திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுறை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் பரஞ்சோதி முனிவர் திருவடிகள் போற்றி போற்றி. திருவிளையாடல் புராணத்தினுடைய 33வது பாடல், திருநாட்டுச் சிறப்பினுடைய மூன்றாவது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. இடித்து வாய் திறந்து ஒல் என எல் ஒளி மழுங்க தடித்து வான்பொடை விதிர்த்து நின்று இந்திர சாபம் பிடித்து நீள் அம்பு கோடை மேல் பெய்து வெம்பெரும்போர் முடித்தும் நாம் என வருதல் போல் மொய்த்தன கொன்மூ. இடித்து வாய் திறந்து ஒல் என, இங்கே மேகம் மிக பெரிதாக இடித்து ஓசை எழுப்பி எல் ஒளி மழுங்க தடித்து சூரியனுடைய ஒளியை மறைக்கும்படியாக பெரிதாக தோன்றி வான்பொடை விதிர்த்து நின்று வானத்தினுடைய இருமருங்கும் இருந்து இந்திர சாபம் பிடித்து வானவில்லை உருவாக்கி நீலம்பு கோடை மேல் பெய்து அங்கே தங்களுடைய நீரை அம்பு போல இந்த வெப்பத்தின் மேல் செலுத்தி வெம்பெரும்போர் முடித்தும் நாம் என வருதல் போல், இவ்வாறு பெரும்போர் செய்துவிட்டு வருகிறோம் என்பதைப் போல மொய்த்தன கொன்மு, இவ்வாறு மேகங்களெல்லாம் பறந்து நிற்கின்றன என்று மேகங்கள் போர் செய்ததாக ஒரு அழகிய கற்பனையை இங்கே நமக்கு அருளுகின்றார் பரஞ்சோதி முனிவர். திருச்சிற்றம்பலம்.